வணக்கம், இது உங்க அகம் TV மகன். நான் உங்க மகன் சிவா. இன்னைக்கு காலா படத்தோட டீசரை பத்தின சில முக்கியமான விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி காலா டீசருக்கு நிறைய ரிவ்யூ வந்திருக்குது. எல்லாமே சூப்பர் ஸ்டாரோட கிரேஸ், சாம் அண்ட் அதோட கேரக்டர்ஸ் அதை பத்தி தான் பேசிக்கிறாங்க. பட் நான் இந்த டீசர்ல அதை விட அதிகமாக இன்னொரு விஷயத்தை பத்தி பேச போறேன். அதாவது காலா டீசர்ல சொல்ல வந்த சில முக்கியமான கண்டென்ட், அதாவது மூவில என்னெல்லாம் கண்டென்ட் இருக்குங்கிறத ரஞ்சித் ரொம்ப சிம்பாலிக்கா வெறும் ரெண்டே டயலாக் வச்சு சொல்லியிருக்காங்க. அதாவது நானா பட்டேக்கரோட ரெண்டு டயலாக். வில்லன், மெயின் வில்லனான நானா பட்டேக்கருக்கு டீசர்ல வெறும் ரெண்டு டயலாக் தான் இருந்துச்சு. அதாவது ஓப்பனிங் டயலாக்,
काला कैसा नाम है रे?
ரெண்டாவது dialogue.
I want to make this country clean and pure.
கருப்பு உழைப்போட வண்ணம். என் சால்ல வந்து பாரு.
ஸோ இந்த ரெண்டு டயலாகுமே மிகப்பெரிய ஒரு பிரேக்கிங் பாயிண்ட்ஸ். அதாவது இந்த கதையோட மிக முக்கியமான ரெண்டு கருவை பற்றின விஷயங்கள். ஒன்று, நார்த் இந்தியா நடக்கக்கூடிய பாலிடிக்ஸ், ரேசிசம், இதை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ வில்லனோட ரெண்டாவது டைலாக்ல I need this country to be clean and பியூர்னு சொல்லியிருக்காங்க. அது சொன்ன உடனே அடுத்த ஃப்ரேம்ல சூப்பர் ஸ்டார் சொல்லுவாரு, கருப்பு உழைப்போட வரணும் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அது சொன்ன உடனே அடுத்து தாராவி ஸ்லம் டாப் வியூல இருந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. தாராவிங்கிறது இந்தியாவோட மிகப்பெரிய ஸ்லம். ஸோ அது மும்பை சிட்டியோட மைய பகுதியில் இருக்குது. அந்த மைய பகுதியில் இருக்க ஸ்லம்ல இருக்கிறது ஃபுல்லாமே தமிழர்கள் தான். ஸோ அவர் கிளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்றக்கூடியது அந்த ஸ்லம், அந்த ஸ்லம்ல இருக்க தமிழர்களை எல்லாமே கிளீன் பண்ணணும்னு சொல்றாரு. இந்த பாலிடிக்ஸுங்கிறது நார்த் இந்தியாவில் இந்த மாதிரி பாலிடிக்ஸ் நிறைய இருக்குது, அதுவும் மெயின்லி மும்பையில். ஸோ அதை வந்து ரஞ்சித் அப்படியே பிரதிபலிச்சிருக்காரு இந்த டீசர்ல. ஸோ அதுக்கு தலைவர் ரிப்ளை பண்ணக்கூடியது கருப்பு உழைப்போட வரணும்னு சொல்லுவாரு. ஸோ கருப்பு உழைப்போட வரணும்னு அவர் சொன்னது ரேசிசம். ரேசிசம்ங்கிறது கிட்டத்தட்ட கடந்த ஒரு 50-60 ஆண்டுகளா நார்த் இந்தியாவில மிக முக்கியமான விஷயம், அதுவும் முக்கியமா அந்த மாதிரி இடங்கள்ல. ஸோ அதுல கருப்பு அப்படின்னு டினோட் பண்றது தமிழர்கள் தான். ஸோ தமிழர்கள் எந்த வகையில சப்ரஸ் பண்ணப்படுறாங்க அப்படிங்கிறத இதுல காட்டியிருக்காங்க. ஸோ கருப்பு உழைப்போட வரணும்னு சொல்றது அங்க இருக்க தமிழர்களோட உழைப்பை தான். ஸோ என் சாலுக்கு வந்து பாரு, அழுக்கு அத்தனை வர்ணமா தெரியும்னு சொல்லுவாரு. அழுக்கு அவர் அப்படி சொன்னது நானா பட்டேக்கர் முதல்ல சொல்லியிருந்த அந்த I need this country to be clean and pure, அதாவது அவர் எதெல்லாம் கிளீன் பண்ணணும்னு சொல்றாரோ அதை தான் அழுக்குன்னு டினோட் பண்ணி அதுதான் வர்ணமா தெரியும்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது தமிழர்களை பத்தி. ஸோ தமிழர்களை காக்கிற ஒரு காவல் தெய்வம். ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன்லேயே சமுத்திரக்கனி சொல்லியிருப்பாரு, காலை கரிகால சண்டை போட்டு காக்கிறவன். அதாவது தாராவியில இருந்து தன்னுடைய மக்களை இந்த ஹீரோவான காலா, அதாவது தலைவர், எப்படி தமிழர்களை அந்த பொலிட்டிஷியன்ஸ்ல இருந்து காப்பாத்துறாங்கிற விஷயத்தை தான் இதுல டினோட் பண்ணியிருக்கு. ஸோ இதுல பாலிடிக்ஸ், ரேசிசம்னு பல விஷயங்களை பத்தி, ரொம்பவும் இன்டென்ஸான விஷயங்களை பத்தி பேசிக்கிறாங்க. அது ரொம்ப சைலண்டா வெறும் 2 டயலாக்லேயே ரஞ்சித் நான் டீசர்ல சொல்லிட்டு போயிட்டாரு. பட் இதை நிறைய பேர் நம்ம கண்டுக்காமலே விட்டுட்டோம். ஸோ அதை பிரதிபலிக்கிறதுக்காண்டி தான் நான் இப்போ இந்த வீடியோ பண்ணேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்துங்க. நன்றி.